ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமளிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் வரம்பில் வியப்பு என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் மண்பதை வகுக்கும் பிரம்மர் நாரணர்கள் மண்ணு உருத்திரர்களே முதலாம் ஒன்பது கோடி தலைவர்கள் ஆங்காங்கு உருபெறும் தொழில் பல இயற்றி இன்புற சிறிதே கடைக்கணிந்து அருளி இலங்கும் ஓர் இறைவன் நின்றடியேன் அன்பெனும் குடிசை நுழைந்தனை அந்தோ அவன் தனை தடுப்பவர் யாரே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். ஆன்மாக்கள் பக்குவம், அபபக்குவம், பக்குவ அபபக்குவ ஆன்மாக்களாக உள்ளது. இவ்வாறு இந்த ஆன்மாக்கள் வருவதற்கு காரணம் காற்றின் இயக்கமாகிய அருட்சக்தி தான் பிரிக்கிறது பிரிக்கிறது. உலக உயிர்கள் வகுத்து கூறும் கடவுளை ஆதியிலே மறைத்தவன் ஒரு வல்லவன் என்பார் ஐயா. அணுக்கள் தவம் பெற்ற நிலை பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவன் இவர்கள் யாவரும் எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதி இந்த தெய்வங்களுக்கு இட்ட வேலை. பிரம்மா படைத்தல் அவர் வேலை, அவர் ஒரு தொழில் உடையவர். விஷ்ணு காக்கக்கூடியவர், அவர் இரு தொழில் உடையவர். இதுபோல ஒன்பது கோடி தலைவர்கள் ஆங்காங்கு அவர் என்ன வேலை விட்டுள்ளாரோ அதை ஏற்றி கொண்டு உள்ளனர்.
அதாவது இந்திய அரசாங்கத்துக்கு கீழ் ஒரு பிரதமர், ஒரு குடியரசுத் தலைவர் என்றால் எண்ணற்ற மாநில முதல்வர்கள், அவருக்கு கீழ் மந்திரி, அவருக்கு கீழ் ஐஏஎஸ், ஐபிஎஸ் அதிகாரிகள், முப்படை என இந்திய தேசத்தை காப்பாது போ காப்பது போல் அகில உலகத்தை உண்மை கடவுள் இயக்க அனாதியான காற்று இயங்கி எல்லா உயிரையும் இன்பமாக வாழச் செய்கிறது. அப்படிப்பட்ட இறைவர் இந்த ஆன்மாக்கள் செய்யும் விருப்பு வெறுப்புக்கு ஏற்றாற் போல அதனை பக்குவ, அபபக்குவ, பக்குவா பக்குவ என பிரிக்கின்றார். அப்படிப்பட்ட இறைவன் இவர் பக்குவ ஆன்மா நம் பெருமான். அதனால் இவரை வருவிக்க உற்று இந்த அறிவு இயக்கமாகிய ஒளி இயக்கமாகிய தயவு நெறியாகிய பெருநெறியாகிய சத்திய நெறியாகிய இதனை பெருமானுக்கு அறிவுறுத்தி அதன்படி செயல்பட்டு இவர் மற்ற எதையும் விரும்பாமல் இறைவன் என்ன கூறினாரோ அதை மட்டும் விரும்பி அதையே செய்ததால் இவர் உள்ளத்தில் மட்டும் புகுந்தார் என்று பாடல்கள் நிறைய பதிவாகி உள்ளது. மேலும் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், சதாசிவன், மகேஸ்வரன் அணுக்கள் இறைவன் தயவா அணுக்கள் தவத்தால் இறைவனின் அருளப் பெற்ற நிலை. உலக இயக்க உண்மை கடவுள் உருவாக்கிய தெய்வங்கள் பிரம்மா ஒரு தொழிலுடையவர். அவர் ஆயுள் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் நாள். ஒரு நாள் என்பது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டு முடிந்தால் ஒரு நாள். ஆக அவர்கள் அவருடைய ஆயுள் காலம் பத்தாயிரத்து எண்பத்தாறு கோடியே அறுநூற்றி இருபத்தி நாலு அறுநூற்றி இருபத்தி நாலு லட்சம் ஆண்டு பிரம்மா இருப்பார் என நம் பெருமான் கணக்கிட்டு கூறுகிறார். இவர் ஆயுள் இவ்வளவு என்றால் இயற்கை உண்மை கடவுளின் ஆயுளை யாராச்சும் கூற இயலுமா? அவர் அனாதி, ஆதியும் அந்தமும் தோற்றாத அருட்பெருஞ்சோதி. அதனால்தான் ஐவரும் காண்பதற்கு அரிய பெரும் பொருள் என் கைவர புரிந்த கதிசிவ பதியே என்கின்றார் நம் குருநாதர். இவர்களுக்குரிய ஆற்றலை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்தான் வழங்குகிறார் என அகவலில் ஐந்தொழில் ஆதிசை ஐவர் ஆதிகளை ஐந்தொழில் ஆதிசை அருட்பெருஞ்சோதி என உறுதி செய்கிறார். மேலும் அவரை பற்றி நின்று பற்றற்றான் பற்றினையே பற்றிய மூவர் முனிவர் முத்தர் சித்தர் யாவரும் பெற்றிடாத தயவு இயல எனக்கு அளித்தனை என்கின்றார். காரணம், உலகமாந்தர் அறிவு வளர்ச்சிக்கு ஏற்ப தன்னுடைய அரு அருளியலை வெளிப்படுத்துகிறார் உண்மை கடவுள். அன்று அவர்கள் காற்றின் இயக்கமாகிய எண்ணம், நினைப்பு, செயல் யாவும் மந்திரம். இந்த மந்திரத்தை ம காற்றின் இயக்கம், அதை அஷ்டாங்க யோக தவத்தால் மூலாதாரம் தொடங்கி நிராதாரம் வரை ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் வகையறிந்து அந்நிலையை அடைந்தனர்கள். இவர்கள் தவத்தால் பெற்ற காலம் முடிந்தால் இவர்கள் மீண்டும் பிறக்கணும் என பாரிடம், வானிடம் மற்றும் இடம் பற்றிய சித்தர்கள் சேரிடமாம் இது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி என பாடல் பதிவாகியுள்ளது. மேலும் இயற்கை உண்மை கடவுள் காலமும் நியதியும் காட்டி எல்லா உயிரையும் காத்து தழைக்கும்படி செய்பவர் அருள் அரசர் அவர்தான். தன் பூரண அருளை வெளிப்படுத்தி எல்லோரும் மண்ணுயிர் ஓம்பி வாழ்ந்து தன் ஊன் பெருக்க பிறதின் ஊன் உண்ணாது அகவினத்தாராக்கி அறம் சார்ந்து எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி கருணை ஒன்றையே வடிவாகி தன் அருளை பெற நம் குருநாதர் மூலம் துறை இது, வழி இது, துணிவு இது, நீ செய்ய முறை இது என இயற்கை உண்மை கடவுள் கூற அதனை அவ்வாறு செயல்பட்டு நாம் மேலேற நம் குருநாதர் நமக்கு அகவலில் பதிவு செய்கிறார். மேலும் இந்த அருளை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் அல்லாது வேறு எந்த வழியாலும் பெறக்கூடாமை நிச்சயம். எனவே இதற்கு பிர வேறு பிரமாணம், அதாவது வேறு வழி விளக்கங்கள் தேவையில்லை என்கின்றார். அருள் என்பது கடவுள் தயவு, கடவுள் இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம இயற்கை விளக்கம். அதனால் சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெறுதலும், சிறிய விளக்கத்தை கொண்டு பெரிய விளக்கத்தை பெறுதலும் கூடுமே அல்லாது மற்றொன்றினால் கூடாது என உறுதிபட கூறியது மட்டுமல்லாமல், சொல்லுதல் யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயலென நம் பெருமான் இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்றாம் நாள் வியாழக்கிழமை அன்று தருமசாலை நிறுவி அன்றே எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளின் முதல் துன்பமாகிய பசியை மூன்று வேளையும் போக்கினார். அதனால் ஆகாரம் உண்டு பசி நீங்கிய தருணத்தில் அந்த ஏழைகள் தத்துவ விளக்கங்களெல்லாம் தழைத்து கடவுக்குள் விளக்கமும் ஆண் விளக்கமும் அகத்திலும் முகத்திலும் வெளிப்பட்டு சித்தின்பம் உண்டாகிறது என ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை ஜீவகாருண்ய ஒழுக்க விளம்பரத்தில் நம் பெருமான் குறிப்பிடுகிறார். மேற்படி கூறிய ஐவர், மூவர், முனிவர், முத்தர், சித்தர் யாவரும் இயற்கை உண்மை கடவுளின் கடவுளின் தரத்தில் ஆயிரம் கோடி பங்கில் ஒரு சிறிது மட்டும் வழங்கி நம் ஐயாவுக்கு ஆடூறு சித்திகள் அறுபத்தி நான்கு கோடியும், கூட்டூறு சித்திகள் கோடிபல் கோடியும், அறிவுறு சித்திகள் அனந்த கோடிகளும், அண்ட கோடிகள் காணும் கண்கள் பெற்று அறிவு அண்டாண்டம் கடந்து கடவுள் நிலையறிந்த அம்மயமாகி இந்த உலகத்தில் உள்ள மானிடர்கள் எல்லோரும் எல்லா உயிரும் இன்பமாக வாழ குருநாதா இன்பமாக வாழ அருள் புரிந்துள்ளார். அதனால் வள்ளல் பெருமான் பூரண அருளை வழங்கி அவர் உள்ளமாகிய சபையில் வந்த அவரே அமர்ந்துள்ளார். இறைவன் எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றென ஒளிவடிவாக உள்ளார். ஆனால் இந்த ஆன்மாக்கள் உடலெடுத்து தனு கரண புவன போக அனுபவிக்க வருகையில் வெறுப்பு காரணமாக ஆன்மா இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம் மறந்து இவ்வுலகில் பெண் பொன் பொருள் மீது பற்று கொண்டு அறம் செய்ய விரும்பாது இப்போது ஆன்மா வெளியே வர முடியாதபடி ஆணவம் கண்மம் மாயை மாமாயை அறியாமையில் சிக்கி தவிக்கிறது. இந்த ஆன்மாக்களை கடைதேற்ற கடவுள் திருவுள்ளம் கொண்டு வள்ளல் பெருமானை வருவிக்க உற்று எவ்வித துன்பமில்லாத தயவு நெறி எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரக்கூடிய நம் குருநாதர் தயாராக உள்ளார். அந்த ஜிவகாருண்ய வழியில் செயல்பட்டு அந்த பூரண அருளை நாம் பெற வேண்டும். அதனை நாம் பெருமான் ஜீவகாருண்ய வழியால் கடவுள் நிலையறிந்து அம்மயமானார். அம்மயமானவர் நம் வள்ளல் பெருமான் மட்டுமே என மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் பாடலில் பதிவு செய்கிறார். மேலும் நடராஜபதி மாலை இருபத்தி ஆறாம் பாடலில், மகனே, நிலைபெற்ற உயிரியாவும் இன்பமாக வாழ நினைத்தாய், உந்தன் மன நினைப்பின்படிக்கே அன்பா நீ பெருக, உளவாத நீடுயில் விளையாடுக, அருஜோதியாம் ஆட்சி தந்தோம், உன்னை கைவிடோம் கைவிடும், ஆணை நம் ஆணை என்றே இன்புற திருவாக்களித்து என்னுள்ளே கலந்து இசைவுடன் இருந்த குருவே, எல்லாம் செய்யவல்ல சித்த சிகாமணியே, மணிமன்றில் இலங்கும் நடராஜபதியே எனப் போற்றுகிறார். ஆக இந்த உலக உயிர்கள் யாவும் மேலேற, குறிப்பாக மனித சமுதாயம் மேலேற எவ்வளவு இறங்கி பெருமான் கூற முடியுமோ அவ்வளவையும் கூறிவிட்டார். இது மேலேறும் வீதி, மற்றைய வீதிகள் கீழ் செல்லும் வீதி. உனக்கு புண்ணிய பலன் இருந்தால் இதில் கூடி ஜிவகாருண்யம் செய்து இந்த அருளை பெற்றால் எத்தனை பிறப்பெடுத்தாலும் சரி, எழுவார் மேடை வழியாக உன்னை எழுப்பி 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 பேரின்ப வாழ்வை நிச்சயம் அருள் தருவார். இதனை ஐந்து சத்தியம் செய்து நம் குருநாதர் கூறுகிறார். நம்பனும் செயல்படணும். புத்தி அஞ்சேல் சற்றுமே இஞ்சே சிற்பொது தந்தையர் நித்தியம் சேர்ந்த நன்னெறியில் செலுத்தினீர். இனி நன் முத்தியும் ஞானமை சித்தியும் பெற்று முயங்கிடுவாய். சத்தியம் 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 சத்தியமே என்கின்றார். மேலும் அருட்பெருஞ்சோதி இறைவன் நம் பெருமானை நாம் துதிக்க தக்கோன் என வைத்துள்ளார். நாம் இதனெல்லாம் அலட்சியம் செய்யாது குருவை போற்றி நாம் அருளை பெற வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.